Welcome to பிரியாவின் மனதை தொட்ட சமையல். இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன பார்க்க போகிறீங்கன்னா, ஒரு சூப்பரான சுவையான brownie தான் பார்க்க போகிறோம். குழந்தைகளுக்கெல்லாம் இப்போ லீவ் விட்டாச்சு. கோடை விடுமுறையில் என்ன செய்யலாம்னு சொல்லி பேரண்ட்ஸ் வந்து ஸ்நாக்ஸ் என்ன பண்ணலான்னு ஈவினிங் டைமில் யோசிச்சுட்ருப்பீங்க. இது ரொம்ப சுலபமாக பண்ணிடலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். Brownieக்கு வந்து நான் டார்க் சாக்லேட் இரநூறு கிராம் வந்து வாங்கியிருக்கேன். இதுதான் இதுக்கு நல்லாயிருக்கும் ஃப்ளேவரு. நீங்கள் வேணால் மில்க் சாக்லேட் கூட எடுத்துக்கலாம். ஆனால் இது கலர் வந்து டார்க்காக இருக்கிறதுனால இதுதான் வந்து நல்லாயிருக்கும். இரநூறு கிராம் எடுத்துக்கோங்க. இப்போ இரநூறு கிராம் டார்க் சாக்லேட்டுக்கு வந்து நூற்றி பத்து கிராம் பட்டர் வந்து எடுத்திருக்கேன். இப்போ இதை வந்து இது கூட ஆட் பண்ணிக்கலாம். இப்போ ஒரு பாத்திரத்தில் தண்ணி வச்சுட்டு ஸ்டவ்வை ஆன் பண்ணிக்கலாம். தண்ணி சூடாகி வந்த பிறகு நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்கிற டார்க் சாக்லேட்டு பட்டரை அதில் டபுள் பாயிலிங் மெத்தடில் சூடு பண்ணிக்கலாம். அதுக்கு முன்னாடி நம்ம கேக் ட்ரேயில் நான் பட்டர் போட்டு ஒரு பட்டர் ஷீட் போட்டு வச்சுருக்கேன். நீங்களும் அப்படியே போட்டு முதல்ல ரெடி பண்ணி வச்சுக்கோங்க. அதுக்கு இது ரொம்ப ஈஸியாக பண்ணிடலாம். இப்போ தண்ணி சூடாகிட்டு இருக்குது. இப்போ அந்த பாத்திரத்துக்குள்ளே இதை வச்சிடலாம். இப்போ சாக்லேட் வந்து டபுள் பாயிலிங் மெத்தடில் பண்ணது ரெடி ஆயிடுச்சு. இப்போ ஸ்டவ்வை ஆஃப் பண்ணி வெளியில் எடுத்து இது நல்லா வந்து ஆறி இருக்கணும். அப்படின்னா தான் கேக்கு வந்து ரெடி பண்ண முடியும். அதனால் இதை நல்லா ஆற வச்சு எடுத்துக்கோங்க. இரநூறு கிராம் பவுடர் சுகர் சேர்த்துக்கலாம், ப்ரௌன் சுகர் சேர்த்துக்கலாம். இரநூறு கிராம் ப்ரௌன் சுகர் நான் சேர்த்துருக்கேன். நீங்கள் ஒயிட் சுகர் சேர்க்கணுன்னா சேர்த்துக்கோங்க. அந்த ஒயிட் சுகரை வந்து மிக்சியில் நல்லா பவுட்ரு பண்ணி எடுத்துக்கோங்க. அப்படின்னா தான் எக்கு சேர்க்கும்போது நம்ம நல்லா அடித்து எடுக்கிறதுக்கு சரியாக இருக்கும். அப்படி இருந்தால் ப்ரௌனியும் நல்லாயிருக்கும். இப்போ நான் எக்கு வந்து ஒன் பை ஒன்னாக சேர்க்குறேன். இல்லை பாதி நீங்கள் ஒயிட் சுகரும் பாதி ப்ரௌன் சுகரும் சேர்த்திங்கன்னா அந்த கலர் உங்களுக்கு கிடைக்கும், brownie கலரு. அடுத்த எக்கு மூணாவது எக்கு சேர்க்குறேன். அதையும் இதே மாதிரி நல்லா பீட் பண்ணிக்கலாம். இப்போ நல்லா பீட் பண்ணி அடித்தாச்சு, பீட் பண்ணியாச்சு. இப்போ வெனிலா எசன்ஸு ஒரு ஸ்பூன் சேர்த்துக்கலாம். சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ மைதா நூற்றி முப்பது கிராம் எடுத்துக்கோங்க.
பேக்கிங் பவுடர் ஒரு ஸ்பூ ஒரு டீஸ்பூன், கொக்கோ பவுடர் ரெண்டு டேபிள் ஸ்பூன் சேர்த்துக்கோங்க. இது இருந்தால் சேர்த்துக்கோங்க, இல்லைனாலும் ஓகே தான். சேர்த்தா நல்லாயிருக்கும். இதை அப்படியே ஃபில்டர் பண்ணிக்கலாம். இப்போ எல்லாம் மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ நல்லா பீட் பண்ணியாச்சு. இப்போ சாக்லேட் மெல்ட்டு சாக்லேட் வந்து நல்லா ஆறி வந்துருச்சு. இப்போ இதை ஆட் பண்ணிக்கலாம். சாக்லேட் சிரப்பு நம்ம ரெடி பண்ணியிருக்கிறது நல்லா ஆறி இருக்கணும். நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போது கொஞ்சம் நட்ஸு வந்து ஆட் பண்ணிக்கலாம். இது இப்போது இது கொஞ்சம் போட்டால் சாப்பிடும்போது க்ரன்ச்சியாக இருக்கும். சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இதில் ஓரியோ பிஸ்கட்டை நான் ஆட் பண்ணிக்கிறேன். இது வந்து கேக்கு கேக்கு சாரி brownie ரெடியாகி வரும்போது அது பார்க்குறதுக்கு கலர்ஃபுல்லாக இருக்கும், சாப்பிட்றதுக்கும் நல்லா டேஸ்டியாக இருக்கும். குழந்தைங்க நல்லா விரும்பி சாப்பிடுவாங்க. கேக் ட்ரேயில் மாற்றி எடுத்துக்கிட்டு அவனை ப்ரீ ஹீட் பண்ணியாச்சு. அவனை அவனுக்குள்ளே கேக் ட்ரேயை உள்ளே வச்சாச்சு. இருபது டு இருபத்தஞ்சி நிமிஷம் வச்சுட்டு அப்புறம் ரெடியான பிறகு எப்படி இருக்குன்னு பார்க்கலாம் Brownieஐ. இப்போ குக்கரில் வைக்கிறதா இருந்தால் நீங்கள் குக்கரில் வந்து சால்ட்டு போட்டு அதில் ஒரு ஸ்டாண்டு வச்சுட்டு மீடியம் ஃப்ளேமில் ஸ்டவ்வில் வந்து ஒரு பதினஞ்சு நிமிஷம் சூடு பண்ணிவிட்டு அப்படியே நீங்கள் கேக் கேக் மாவை ரெடி பண்ணி வச்சுருக்கிறத ஒரு இருபத்தஞ்சி டு முப்பது நிமிஷம் வச்சு எடுத்திங்கன்னா சூப்பரான brownie ரெடி ஆயிரும். அப்பப்போ நீங்கள் வந்து இருபத்தஞ்சி நிமிஷம் ஆயிடுச்சுன்னா வெந்துருச்சான்னு சொல்லி செக் பண்ணி பாருங்கள். அதுக்கப்புறமா வேணும்னா ஒரு அஞ்சு நிமிஷம் வச்சு எடுத்துக்கோங்க. Brownie ரெடி ஆயிடுச்சு. அவனில் இருந்து வெளியில் எடுத்துட்டேன். டின்னர் டைம் ஆயிடுச்சு, அதனால தோசை ரெடி பண்ணிகிட்டு இருக்கேன். இப்போ brownie ரெடி ஆயிடுச்சு. இப்போ வந்து சூடாக இருக்குது. நான் ஆறுனதுக்கப்புறமா உங்களுக்கு பீஸ் போட்டு காட்டுறேன். இப்போ brownie ரெடி ஆயிடுச்சு. இப்போ இதை உங்களுக்கு வேறு ஒரு பிளேட்டில் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணி காட்டுறேன். பார்க்கவே சூப்பராக இருக்குது. இப்போ பீஸ் போட்டு காட்டுறேன். நல்லா ஆறுனதுக்கப்புறமா பீஸ் போடுங்க. பார்க்கவே சூப்பராக இருக்குது. டேஸ்ட் பண்ணி காட்டுறேன் இப்போ உங்களுக்கு.
Brownie நான் டேஸ்ட் பண்ணி பார்த்தேன், ரொம்ப நல்லா இருந்தது. லேயர்லாம் பாருங்கள், உள்ளே சேர்த்துருக்கிறது அந்த ஓரியோ, அப்புறம் நட்ஸ் போட்டிருக்குது, வால்நட் போட்டிருக்குது. இதெல்லாம் பார்க்குறதுக்கு ரொம்ப அழகாக இருக்குது. சாப்பிட்றதுக்கும் ரொம்ப அருமை, டேஸ்ட்டு வந்து ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்குது. குழந்தைங்களுக்கும் உங்கள் வீட்டில் நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள், நிச்சயமாக பிடிக்கும். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிக்கும்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி. உங்கள் இல்லங்களில் சமையல் மனம் மலரட்டும்.